பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த சஞ்சனா தினமும் காலையில் தனது கணவர் மனுஷுடன் நகரத்தின் நெரிசலான தெருக்களில் அலுவலகத்திற்குச் செல்வார். மற்ற அனைவரையும் போலவே போக்குவரத்து அவர்களுக்கு ஒரு தடையாக இருந்தது. ஆனால் அவர்கள் சிவப்பு சிக்னலில் நிறுத்தும்போது ஏதோ ஒன்று அவர்களின் இதயங்களைத் தொடும். ஒவ்வொரு நாளும் சிறு குழந்தைகள் தங்கள் காரை நோக்கி வந்து ஏதாவது விற்று அல்லது பிச்சை எடுப்பார்கள். அவர்களில் ஒருவர் குணால். அவர் மிகவும் வயதானவராகவோ அல்லது உயரமாகவோ இல்லை. சுமார் பத்து அல்லது பதினொன்று வயதுடைய ஒரு சிறிய குழந்தையாகவோ இருந்தார். சில நேரங்களில் அவர் ஒரு பலூனுடன் காரை நோக்கி ஓடுவார். சில நேரங்களில் கையில் பழைய புத்தகங்களுடன், சில நேரங்களில் வண்ணமயமான பூக்களுடன். அவரது வார்த்தைகள் மிகவும் இனிமையாக இருந்தன. தெருவில் ஒரு தேவதை இறங்கியதைப் போல உணர்ந்தேன். ஒரு நாள் அவர் ஜன்னலுக்கு வந்து, அத்தை, தயவு செய்து இந்த பலூனை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றார். சஞ்சனா சிரித்தார். பலூனை நான் என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து அதை உங்கள் குழந்தைக்குக் கொடுங்கள். சஞ்சனா சிரித்துக்கொண்டே, ஐயோ, எனக்கு குழந்தைகள் இல்லை என்றாள். குணால் அப்பாவியாக தலையசைத்தாள். அத்தை, தயவு செய்து அதை எடுத்துக் கொள்ளுங்கள். காலையிலிருந்து நான் ஒன்றைக் கூட விற்கவில்லை. அவன் வார்த்தைகள் சஞ்சனாவின் இதயத்தைத் தொட்டன. அவர்கள் இரண்டு பலூன்களை வாங்கினார்கள். கார் நகர்ந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அதே இடம், அதே சிக்னல். ஆனால் இந்த முறை குணால் புத்தகங்களை எடுத்துச் சென்று கொண்டிருந்தார். சஞ்சனா சிரித்துக்கொண்டே, என்ன விஷயம்? இன்று பலூன்கள் காணவில்லை என்று கேட்டாள். குணால் அப்பாவியாக பதிலளித்தாள். அத்தை, பலூன்கள் வெடித்தன. ஒரு இழப்பு ஏற்பட்டுள்ளது. தயவு செய்து இன்று புத்தகத்தை வாங்குங்கள் என்று அவர் கூறினார். இது இருபது ரூபாய் மட்டுமே. சஞ்சனா தேவையில்லை என்றாலும் புத்தகத்தை வாங்கினார். படிப்படியாக அவர்களுக்கு இடையே ஒரு விசித்திரமான பாசப் பிணைப்பு வளர்ந்தது. அவர்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் சஞ்சனா அவரிடமிருந்து ஏதாவது வாங்கி அமைதியாக அவரது உள்ளங்கையில் நோட்டை வைப்பாள். குணலின் அப்பாவி புன்னகை ஒரு தைலம் போலிருந்தது. அது அவளுக்குள் ஊர்ந்து கொண்டே இருந்தது. பிறகு ஒரு நாள் அதே சமிக்ஞை, அதே அசைவு. ஆனால் குணால் போய்விட்டான். சஞ்சனா அமைதியின்றி ஜன்னல் வழியாக பார்த்துக் கொண்டே இருந்தாள். அவள் இதயம் அவளிடம், இன்று அவனை காண முடியாது, ஏதோ பிரச்சனை என்று சொல்வது போல் தோன்றியது. அப்போது இரண்டு குழந்தைகள் ஓடி வந்தன. மேடம், நீங்கள் குணாலைத் தேடுகிறீர்களா? சஞ்சனாவின் மூச்சு நின்றது. ஆமாம், அவன் எங்கே?
குழந்தைகளின் குரல்கள் உருகுவது போல் தோன்றியது. தீதி, அவள் சொன்னாள், அவனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. உலகம் ஒரு கணத்தில் நின்றது போல் தோன்றியது. என்ன? எப்படி? எப்போது? அவன் எப்படி இருக்கிறான்? தீதி, ஒரு கார் அவன் மீது மோதி ஓடிவிட்டிருந்தது. அவன் தலை உடைந்துவிட்டது. மக்கள் அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் உயிர் பிழைப்பதற்கான நம்பிக்கை இல்லை என்று சொன்னார்கள். சஞ்சனாவின் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. குணாலுக்காகவும் சொல்லப்படாத கசப்பான நினைவுகளுக்காகவும் அவள் இதயத்தில் ஒரு விசித்திரமான வேதனை எழுந்தது. இந்த விபத்து ஒரு குழந்தையின் வலியை மட்டுமல்ல, அவளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையையும் வெளிப்படுத்தும் என்று அவளுக்குத் தெரியாது. அவர்களின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை உலுக்கும் ஓர் உண்மை. அவர்களின் உலகத்தையே புரட்டிப் போடும் ஒரு வெளிப்பாடு. இந்த அப்பாவி குழந்தை குணால் பிறக்கும்போதே ஒரு கோழைத்தனமான சக்தியால் அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட அவர்களின் சொந்த இழந்த மகன். சஞ்சனா அதைக் கேட்டதும் மூச்சுத் திணறினாள். பீதியடைந்த குரலில், என்னை அவன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல முடியுமா என்று கேட்டாள். சிறுவர்கள் உடனடியாக, ஆமாம் அத்தை, அவன் பக்கத்து வீட்டில் வசிக்கிறான் என்று பதிலளித்தனர். சஞ்சனா மணீஷை பார்த்தாள். அவளுடைய கண்கள் பதட்டத்தை தெளிவாகக் காட்டின. மணீஷ், என்னை இங்கே இறக்கிவிடு. எனக்கு உடல்நிலை சரியில்லை. நான் அவனை பார்க்கப் போக வேண்டும். மணீஷ் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு, சரி, நீ போ. நான் என் கடையை திறக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்தாலும் உடனடியாக எனக்கு அழைப்பு விடு என்றார். மணீஷ் அவளை அங்கேயே இறக்கிவிட்டாள். சஞ்சனா ஒரு சிறிய குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓனாட்டோவில் ஏறி பயந்த இதயத்துடன் குணால் வசிக்கும் தெருவை நோக்கி புறப்பட்டாள். ஓனாட்டோ நின்றது. சஞ்சனா இறங்கியதும் ஒரு வயதான பெண்ணைக் கண்டாள். அவளைப் பார்த்ததும் அவள் அவளைப் பார்த்தாள். சஞ்சனா திகைத்துப் போனாள். அந்தப் பெண் அவளை நன்றாக அறிந்திருந்தாள். அவளை பார்த்ததும் அந்த வயதான பெண்ணும் உறைந்து போய் அடுத்த கணம் கண்ணீர் விட்டாள். உன் மகனை என்னால் காப்பாற்ற முடியவில்லை என்று அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள். சஞ்சனாவின் கால்களுக்குக் கீழே உள்ள நிலம் நழுவியது. அது என் மகனா? குணால? வயதான பெண் தன் கண்ணீரைத் துடைத்துக் கொண்டு தலையசைத்தாள். ஆமாம், அது உன் குணால. அதைக் கேட்டதும் சஞ்சனா மார்பில் அடித்துக் கொள்ள ஆரம்பித்தாள். அவன் எங்கே? அவன் எப்படி இருக்கிறான்? நான் அவனை பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டாள். அப்போதுதான் தெருவில் இருந்த பெண்கள் கூடினர். ஒருவர், அவள் யார்? ஏன் இவ்வளவு அமைதியற்றவள் என்று கேட்டாள். குணாலுடைய பாட்டி கண்ணீரை துடைத்துக் கொண்டு, ஓ, இவள்தான் அவனுடைய உண்மையான தாய் என்றாள். சுற்றிலும் அமைதி நிலவியது. யாராலும் நம்ப முடியவில்லை. இவ்வளவு பணக்காரப் பெண்ணின் குழந்தை எப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ முடியும்?
சஞ்சனாவின் அழுகை அக்கம் பக்கம் முழுவதும் எதிரொலித்தது. குணால், என் குழந்தை. குணால். இந்த வேதனையான உண்மையை புரிந்து கொள்ள நாம் காலத்திற்கு பின்னோக்கிச் செல்ல வேண்டும். இரு ஆயிரத்து இருபது ஆம் ஆண்டில் கொல்கத்தாவில் வசிக்கும் சஞ்சனாவுக்கு பத்தொன்பது வயதுதான். அஜய் மீது காதல் ஏற்பட்டது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். ஆனால் சஞ்சனாவின் குடும்பத்தினர் இந்த உறவுக்கு எதிராக இருந்தனர். பலமுறை வற்புறுத்திய போதிலும் சஞ்சனா அதற்கு மாற மறுத்துவிட்டார். ஒரு நாள் அவள் அஜயுடன் ஓடிப்போய் அவனை மணந்தாள். அவர்கள் நகரத்தில் ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசிக்கத் தொடங்கினர். ஆனால் அவளுடைய குடும்பம் தங்கள் கௌரவம் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்து அவளுடனான அனைத்து உறவுகளையும் துண்டித்துக் கொண்டது. ஒரு வருடம் கழித்து சஞ்சனா ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள், குணால். ஆனால் இதற்கிடையில் அவள் அஜயின் உண்மையான அடையாளத்தை கண்டுபிடித்தாள். அஜய் ஒரு ஆபத்தான கும்பலுடன் தொடர்புடையவன், பணத்திற்காக கொலை செய்பவன். சஞ்சனா அவனிடம் நியாயப்படுத்த முயன்றாள். அஜய், இந்த பாதை சரியில்லை. ஒரு நாள் இந்த மக்கள் உன்னை கொன்றுவிடுவார்கள். எங்கள் வாழ்க்கை பாழாகிவிடும். ஆனால் அஜய் மாறவில்லை. ஒரு நாள் சஞ்சனா எப்போதும் பயந்தது நடந்தது. அஜயின் எதிரிகள் அவரை கொன்றனர். சஞ்சனா மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானாள். அவளுக்கு வீடு அல்லது ஆதரவு இல்லை. அவளால் தன் பெற்றோர் வீட்டிற்கு கூட செல்ல முடியவில்லை. ஆனால் அவளுக்கு ஒரு மகன் இருந்தான். அவனை மட்டுமே நம்பி அவள் இருந்தாள். அப்போதுதான் அவளுடைய பெற்றோருக்கு அஜய் இறந்த செய்தி கிடைத்தது. அவர்கள் திரும்பி வந்து, என்ன நடந்ததோ அது நடந்தது. நீ இன்னும் இளமையாக இருக்கிறாய். உன்னை மீண்டும் திருமணம் செய்து வைப்போம் என்றார்கள். ஆனால் அவர்கள் ஒரு நிபந்தனை விதித்தனர். நீ இந்த குழந்தையை மறந்துவிட வேண்டும். சஞ்சனா திகைத்துப் போனாள். நான் எப்படி என் குழந்தையை கொடுக்க முடியும்? ஆனால் அவர்கள், இந்த குழந்தை உயிருடன் இருந்தால் உன்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றார்கள். அஜயின் பெற்றோரும் வந்து, உன் வாழ்க்கையை உருவாக்கு. குணாலை நாங்கள் வளர்ப்போம். அவன் எங்கள் இரத்தம் என்றார்கள். நீண்ட யோசனைக்குப் பிறகு கண்ணீர் கடலில் மூழ்கி சஞ்சனா தன் குட்டி குணாலை கைவிட்டாள். அவள் தாத்தா பாட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டு அவளுடைய பெற்றோரிடம் குடிபெயர்ந்தாள். தங்கள் மகளின் கடந்த காலத்தை அழிக்கும் முயற்சியில் சஞ்சனாவின் பெற்றோர் அவளுக்கு நல்ல பண்பட்ட பையனான மனுஷுடன் திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தனர். அவர்கள் மனுஷை சந்தித்து பேசி சில சந்திப்புகளுக்குப் பிறகு குடும்பத்தினர் திருமணத்தை முடித்தனர். ஆனால் இந்த உறவின் அடித்தளம் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. சஞ்சனாவின் கடந்த காலம் முழுவதும் மனுஷுக்கு மறைக்கப்பட்டது. சஞ்சனா திருமணமாகாதவர் என்றும் எளிமையான பெண் என்றும் அவருக்குச் சொல்லப்பட்டது. சில நாட்களுக்குப் பிறகு திருமணம் மிகவும் ஆடம்பரமாகவும் ஆடம்பரமாகவும் நடந்தது.
திருமணத்திற்குப் பிறகு சஞ்சனா மும்பைக்குச் சென்றார். மணீஷ் மும்பையில் வசித்து வந்தார். அவர் ஒரு படித்த பண்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர். சஞ்சனாவின் அழகு மற்றும் அவரது ஆழ்ந்த கண்ணியத்தால் அவர் மிகவும் ஈர்க்கப்பட்டார். திருமணத்திற்குப் பிறகு, நான் உலகின் சிறந்த பெண்ணை மணந்தேன் என்று எல்லோரிடமும் கூறுவார். மணீஷ் சஹாரா மார்க்கெட்டில் ஒரு மொபைல் போன் கடை வைத்திருந்தார். அவருக்கு சில ஊழியர்கள் இருந்தனர். மேலும் வணிகம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. வீட்டில் பணப்பற்றாக்குறை இல்லை. படிப்படியாக சஞ்சனாவும் கடையில் உதவத் தொடங்கினார். அவர்கள் ஒன்றாக உட்கார்ந்து வேலை செய்து தேநீர் குடித்து சிரிப்பார்கள். வாழ்க்கை மறைந்து போவது போல் தோன்றியது. ஆனால் வாழ்க்கையின் விசித்திரமான நிலையைப் பாருங்கள். சஞ்சனாவின் உலகம் நிலை பெறும்போது ஒரு புயல் அவளுடைய கைவிடப்பட்ட குழந்தை குணாலை தாக்கவிருந்தது. குணலின் தாத்தா திடீரென்று இறந்துவிட்டார். அவரது மறைவு திடீரென்று வீட்டின் சூழலை மாற்றியது. அன்றாட உரையாடல்கள் வெடிக்கும். இந்த குழந்தையின் தாய் அவனை கைவிட்டு விட்டாள். இப்போது நாம் ஏன் அவனை வளர்க்க வேண்டும்? அவனை ஒரு அனாதை இல்லத்தில் ஒப்படை, அது சுமையை குறைக்கும். ஆனால் குணலின் பாட்டி ஒரு பாறையைப் போல உறுதியுடன் இருந்தார். இது என் அஜய், என் மகனின் கடைசி நினைவுப் பரிசு. நான் அவனை எங்கும் அனுப்ப மாட்டேன் என்று அவள் சொல்வாள். இந்த வற்புறுத்தல் வீட்டில் தினமும் சண்டைகளுக்கு வழிவகுத்தது. ஒரு நாள் குணலின் பெரியம்மா வந்தார். குடும்பத்தில் பதற்றத்தைக் கண்டாள். அத்தை தன் பாட்டியிடம், அம்மா, இவ்வளவு சண்டை இருந்தால் குழந்தையை எனக்குக் கொடுங்கள். எனக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். நான் அவனை மும்பைக்கு அழைத்துச் செல்வேன் என்றாள். பாட்டி உடனடியாக தலையை ஆட்டினாள். இல்லை, நான் யாரையும் நம்பவில்லை. அவன் என்னுடன் இருப்பான். சரி, நீ என்னுடன் வா. நான் எங்கு வாழ்ந்தாலும் நீயும் அங்கேயே வசிப்பாய் என்று அத்தை விளக்கினார். அதேபோல் குணால் தனது பாட்டியுடன் மும்பைக்கு வந்தார். காலம் கடந்துவிட்டது. குணால் இப்போது பத்து வயது, ஆர்வம் நிறைந்தவர், குறும்புக்காரர், உலகத்தை தனது சொந்த வழியில் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறார். ஒரு நாள் தனது வயது குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் தங்கள் பைகளில் பணத்துடன் வீடு திரும்புவதை கவனித்தார். உங்களுக்கு பணம் எங்கே கிடைக்கும் என்று கேட்டார். குழந்தைகள் சிரித்துக்கொண்டே, மும்பையின் தெருக்களில் அவர்கள் சிவப்பு சிக்னல்களில் வாகனங்களில் ஏறி பிச்சை எடுப்பார்கள் என்று பதிலளித்தனர். குணாலுக்கும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. நான் உன்னுடன் வருவேன் என்றார். ஆனால் அவரது பாட்டி கடுமையாக மறுத்துவிட்டார். பிச்சை எடுப்பது மிகவும் மோசமான விஷயம் மகனே.
குணால் ஒரு குறும்பு புன்னகையுடன், பாட்டி, நான் பிச்சை எடுக்க மாட்டேன், நான் பொருட்களை விற்பேன் என்றார். பாட்டி தயக்கத்துடன் பலூன்களை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவரால் அவரை தடுக்க முடியவில்லை. அதனால் குணால் சில பலூன்களை வாங்கி சிவப்பு சிக்னல்களில் விற்கத் தொடங்கினார். சில நேரங்களில் பலூன்கள், சில நேரங்களில் பூக்கள், சில நேரங்களில் புத்தகங்கள், அவர் காணக்கூடிய அனைத்தையும். இதற்கிடையில் அவரது உண்மையான தாய் எந்த அறிமுகமும் இல்லாமல் அவரது வாழ்க்கைக்கு திரும்பினார். சஞ்சனா. ஆனால் இருவருக்கும் ஒருவரையொருவர் அடையாளம் காண முடியவில்லை. உள்ளுக்குள் ஆழமாக சஞ்சனா ஒவ்வொரு நாளும் தனது மகனை இழந்தார். ஆனால் அவரது பெற்றோர் அவருக்கு கண்டிப்பான கட்டளைகளை வழங்கினர். குணாலின் பெயரை ஒருபோதும் குறிப்பிட வேண்டாம். யாராவது கண்டுபிடித்தால் அவரது வாழ்க்கை அழிந்துவிடும். எனவே அவர் அமைதியாக இருந்தார். யாருடனும் தனது கண்ணீரை பகிர்ந்து கொள்ளக்கூட முடியவில்லை. எப்போதாவது தனது பெற்றோரின் வீட்டிற்குச் செல்லும்போது அவர் கண்டுபிடிப்பது இதுதான். குணால் தனது அத்தையுடன் மும்பைக்குச் சென்றிருந்தார். என்ன ஒரு முரண்! அம்மா மற்றும் அவர்கள் ஒரே நகரத்தில், ஒரே தெருவில், ஒரே காற்றை சுவாசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பரிச்சயமான பந்தம் அறுந்து போயிருந்தது. சஞ்சனா குணாலின் பெயரையும் முகவரியையும் பலமுறை கேட்டிருந்தாள். குணால், நான் என் பாட்டியுடன் வசிக்கிறேன் என்று பதிலளித்தாள். ஆனால் தன் மகனை வளர்த்தது பாட்டிதான் என்பது அவளுக்குத் தெரியாது. பின்னர் குணாலைத் தேடிச் சென்று தன் மடியில் தன் பாட்டியைக் கண்ட நாளில் ஒரு மின்னல் அவள் இதயத்தை தாக்கியது. இவன் என் மகனா? அவள் பாட்டி நடுங்கும் குரலில், ஆமாம் அன்பே, இது உன் குணால். அவன் ஒரு விபத்தில் சிக்கிவிட்டான் என்று கத்தினாள். அவன் எங்கே? இப்போதே என்னை அவனிடம் அழைத்துச் செல் என்று கத்தினாள். அவள் பாட்டி நடுங்கும் குரலில் அவன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகச் சொன்னாள். அவளுடைய அத்தைக்குக் கூட அவன் நிலை பற்றி எதுவும் தெரியாது. அவன் காயங்கள் கடுமையாக இருந்தன என்று மட்டுமே தெரிந்தது. அருகில் நின்றிருந்த சில பெண்கள் அவள் கையை பிடித்துக்கொண்டு, வா சகோதரி, நாங்கள் உன்னை அழைத்துச் செல்வோம் என்றனர். சஞ்சனா தன் ஆன்மா உடலை விட்டு வெளியேறியது போல் ஒரு ரோபோவைப் போல அவர்களுடன் நடந்தாள். குணால் மருத்துவமனைக்கு வந்தவுடன் அவரை பார்த்ததும் அவரது அத்தை கண்ணீர் விட்டார். மருத்துவர்கள் நம்பிக்கை இல்லை என்று சொல்வதாக அவர் அவரிடம் கூறினார். நம்பிக்கை. அந்த நேரத்தில் சஞ்சனாவின் உலகத்தையே உடைத்துக் கொண்டிருந்த வார்த்தை அது. அவள் நடுங்கும் குரலில், அப்படிச் சொல்லாதே, அவர் என்னை விட்டு போகாமல் இருக்க பிரார்த்தனை செய் என்று சொன்னாள். ஆறு மணி நேரம் கடந்துவிட்டது. ஒவ்வொரு நிமிடமும் மலையைப் போல எடையுள்ளதாக இருந்தது.
ஐசியூ கதவு மூடப்பட்டது. உள்ளே குணால் உயிருக்குப் போராடிக் கொண்டிருந்தாள். வெளியே சஞ்சனா தனக்குள் இருந்தாள். இதற்கிடையில் மணீஷின் தொலைபேசி இடைவிடாமல் ஒலித்துக் கொண்டிருந்தது. கடைசியாக அவள் தொலைபேசியை எடுத்து உடைந்த குரலில், மணீஷ், அந்த பையன் உயிர் பிழைப்பதற்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இன்று நான் வர முடியாது. மன்னிக்கவும். மணீஷ் அதிர்ச்சியடைந்தார். நீ மருத்துவமனைக்கு வந்துவிட்டாயா? நீ என்ன பேசுகிறாய்? அவனுக்கு பெற்றோர் இருக்கிறார்கள். அவர்கள் அதை கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் சஞ்சனா அவனிடம் வேறு யாரோ என்று நினைத்த பையன், உலகத்திலிருந்து மறைத்து வைத்திருந்த தன் சொந்த மகன் என்று எப்படிச் சொல்ல முடியும்? இப்போ எனக்கு பேசத் தெரியாது என்று சொல்லிவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்தாள். சிறிது நேரம் கழித்து ஒரு மருத்துவர் வந்தார். அவரது முகத்தில் சோர்வும் நிச்சயமற்ற தன்மையும் தெரிந்தது. நோயாளி சுயநினைவு திரும்பினால் அவர் மெதுவாக குணமடையக்கூடும். இல்லையெனில் எதுவும் சொல்வது கடினமாக இருந்தது. மூன்று நாட்கள் மூன்று வருடங்கள் போல உணர்ந்தன. பின்னர் மூன்றாவது மாலை மருத்துவர் புன்னகைத்து, பையன் சுயநினைவு அடைந்துவிட்டான், இப்போது நீங்கள் சந்திக்கலாம் என்ற செய்தியை அறிவித்தார். அந்த நேரத்தில் துக்கத்தில் இருந்தவர்களின் கூட்டத்திற்கு மத்தியில் ஒரே ஒரு சத்தம் மட்டுமே இருந்தது: நிம்மதி. அனைவரும் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்து அழுதனர். சஞ்சனா உள்ளே ஓடினார். குணாலின் கண்கள் பாதி திறந்திருந்தன. அவர் மெதுவாக, அத்தை, நீங்க இங்க இருக்கீங்களா என்று கேட்டார். சஞ்சனா உடைந்து போனாள். அவள் அவன் தலையை தடவி, மகனே, நான் ஒரு அத்தை இல்லை, நான் உன் அம்மா என்றாள். அவள் அவனை கட்டிப்பிடித்தாள். பல வருட வலி, குற்ற உணர்வு, புரிதல் மற்றும் அன்பு அனைத்தும் கண்ணீரில் வழிந்தன. மருத்துவர் இன்னும் அதிகமாக பேச வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். குழந்தைக்கு ஓய்வு தேவை. சஞ்சனா மூன்று நாட்களாக மணீஷை அழைக்கவில்லை. அவளுடைய மொபைல் அணைக்கப்பட்டிருந்தது. மணீஷ் கவலையில் பைத்தியமாகிக் கொண்டிருந்தான். கடைசியாக அவர் குணாலின் வீட்டிற்குச் சென்று முழு உண்மையையும் அறிந்து கொண்டார். மருத்துவமனையில் கோபத்தால் நடுங்கும் அவரது குரல், நீங்கள் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள், நம் உறவு முடிந்துவிட்டது என்று சஞ்சனா தலையை குனிந்து கேட்டாள். அவள் எப்படி பதிலளிக்க முடியும்? அவள் என்ன விட்டுச் சென்றாள்? அவளுடைய மகனை மட்டும். அவள் எந்த விலையிலும் இழக்க முடியாத ஒன்று. ஒரு வாரம் கழித்து குணால் வீடு திரும்பினாள். சஞ்சனா தன்னை முழுமையாக அவனது பராமரிப்பில் அர்ப்பணித்துக் கொண்டாள். அவள் மணீஷுக்கு போன் செய்தபோது அவன் பதிலளிக்கவில்லை. பத்து நாட்களுக்குப் பிறகு மணீஷ் திடீரென்று குணாலின் வீட்டிற்கு தனது குடும்பத்தினருடன் வந்தான். அவர்களை பார்த்ததும் சஞ்சனா மனமுடைந்தாள். அவளுடைய மாமியார் அவளை கட்டிப்பிடித்து, அழாதே மகளே, வீட்டிற்குப் போகலாம் என்றார். சஞ்சனா பதற்றமடைந்தாள்.
நான் என் மகனை விட்டுவிட்டு எங்கும் செல்ல மாட்டேன். அவளுடைய மாமியார் சிரித்தாள். அவனை யார் விட்டுச் செல்லச் சொன்னது? உன் மகன், அவன் பாட்டி, நாங்கள் அனைவரும் உன்னுடன் வருவோம். நீண்ட நேரத்திற்குப் பிறகு, மனீஷ், வா சஞ்சனா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்றார். அதுபோலவே பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்றிணைந்தது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்து இருபது இல் நடந்தது. அப்போது சஞ்சனா இரண்டு மாத கர்ப்பிணியாக இருந்தார். ஏழு மாதங்களுக்குப் பிறகு அவருக்கு ஒரு அழகான மகன் பிறந்தார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவருக்கு ஒரு மகள் இருந்தாள். இன்று குணால், சஞ்சனா மற்றும் அவரது தம்பி மற்றும் சகோதரி ஒன்றாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். எனவே நண்பர்களே, காதலுக்காக உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி உங்கள் பெற்றோரின் மரியாதையை கெடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும், புதிய கதைகளுக்கு சேனலுக்கு குழு சேரவும். நன்றி. இந்த கதை முற்றிலும் கற்பனையானது. இது பொழுதுபோக்கு மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதற்கு எந்த உண்மையான சம்பவத்துடனும் அல்லது நபருடனும் எந்த தொடர்பும் இல்லை.